Hi friends, welcome to our channel Usha vlogs Tamil. நேற்று நைட்டு டின்னருக்கு வந்து நாட்டுக்கோழி சிக்கனில் வறுவல் செஞ்சுருந்தேன். ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. இது அரை கேஜி சிக்கனை க்ளீன் பண்ணி கழுவி மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு குக்கரில் போட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக இஞ்சியும் பூண்டையும் இடித்து போட்டுக்கிட்டேன். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு தகுந்த மாரி போட்டுக்கிட்டேன். ஆல்ரெடி வந்து நான் மிளகாய்த்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருந்தேன். அதனால் தேவைக்கேற்ப வந்து போட்டுக்கிட்டேன். கல்லுப்பையும் போட்டுட்டு தேவைக்கேற்ப. இதுக்கு வந்து நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி குக் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம ரோஸ்ட் பண்ணுறதுனால குழம்பு மாதிரி ஆகிடும். அப்புறம் தண்ணி நிறைய ஊற்றிட்டாக்கா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு 3லேருந்து 4 விசில் வச்சுக்கலாம். நாட்டுக்கோழி ஃபஸ்ட்டே கொஞ்சம் ரொம்ப கட்டியாக ஹார்டாக இருக்கும். ஸோ அதனால் 4 விசில் வச்சுக்கிட்டோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் 4 விசில் வச்சு இறக்கி வச்சுட்டேன். திறந்து பார்த்தா நல்லா சூப்பராக வெந்திருந்துச்சு. இதுக்கு மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். ட்ரை ரோஸ்ட்டாக அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் வந்து ஜீரகம். இது வந்து கலர் மாறுற அளவுக்கு லேசாக வறுத்துக்குனா போதுமானது. 2 பட்டை, 2 லவங்கம் கூடவே சேர்த்து வந்து லேசாக வந்து நான் வறுத்துக்கிட்டேன். ரொம்பவும் கருகிட விட்டுட்டுனா கொஞ்சம் கசப்பு வந்துடும். அதனால் கொஞ்சம் கலர் மாறினாவே போதுமானது. எடுத்து மிக்சி ஜாரில் வந்து நைஸாக அரைச்சி வச்சுக்கிட்டேன். அதே பாத்திரத்தில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டு 4 வரமிளகாய், காஞ்ச வரமிளகாய் வந்து போட்டுக்கிட்டேன். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயத்தையும் போட்டு லேசாக வதங்கின பார்த்துக்க வேக வச்சுருக்கிற சிக்கனு அந்த தண்ணி எல்லாத்தையுமே ஒன்றா ஊற்றிக்கிட்டு திரும்பவும் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கலாம். தண்ணியெல்லாம் வந்து நல்லா சுருள சுருள சுண்டு குக்காகி வரப்போ நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணால் போதும், நல்லா வந்து குக் ஆகிடும். ஃபஸ்ட்டே வந்து நாட்டுக்கோழி கட்டிங்கிறதுனால நம்ம குக்கரில் குக் பண்ணிக்கிட்டோம்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். இல்லைனா கூட டைரெக்டாக கூட வேக வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ நல்லா தண்ணி எல்லாம் நல்லா சுருண்டி இந்தமாரி ஓரளவுக்கு வந்துடுச்சு. நான் வந்து அரைச்சிருக்கிற அந்த பொடியை வந்து சேர்த்துக்கிட்டேன். ஸோ நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும். இது வந்து சைட் டிஷ்ஷாக ரைஸு, சாம்பார், ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதத்து கூடலாம் வச்சு சாப்பிட்றப்போ நல்லா டேஸ்டியாகவே இருக்கும். ஸோ நிறைய ஃபைனலாக கொத்தமல்லி எல்லாம் தூவி இறக்கிக்கிட்டேன். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.